யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது கிலோ மட்டனு, முப்பது கிலோ புல்லட் அரிசி போட்டு இரநூத்தம்பது பேர்த்துக்கு பிரியாணி பண்ண போகிறோங்க. நம்ம நிறைய விசேஷத்தில் mutton biryani சாப்பிட்ருப்போம். ஒரு விசேஷத்துக்கு போகிறப்ப மட்டன் பீஸ் அதிகமாக பிரியாணியில் இருக்கும், இன்னொரு விசேஷத்துக்கு போகிறப்ப கம்மியாக இருந்திருக்கும். இதையே நம்ம ரெண்டு நாளைக்கு பேசிகிட்டு இருப்போம். அது நமக்கே வருத்தமாக இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டுக்கு வரவங்களும் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் வித்தியாசமான முறையில் பிரியாணி பண்ணியிருக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம நாற்பது கிலோ போன்லெஸ் மட்டன் எடுத்துருக்குறோம். மட்டன் பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கறி தாங்க, நல்லா பதமான கறி. இது பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் நான் வந்து தண்ணி ஆல்ரெடி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த நாற்பது கிலோ மட்டனை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி விட்றோம். ஏன்னா மட்டன் போட்டோன்னா அடியில் உட்காந்துரும் அப்படிங்கிறனால கிண்டி விட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அதாவது பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டும் சேர்த்தேன். அது கூட ஒரு இருபது கிராம் பிரியாணி இலை போட்டு நல்லா அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு வேக வைக்கலாம். ஏன்னா மட்டன் வந்து போன்லெஸ்ஸுங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இப்போ போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போயே ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இந்த டைமில் கறிக்கு தேவையான உப்பில் அரை உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏன் அரை உப்பு சேர்த்துறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த தண்ணி தான் பிரியாணிக்கு பயன்படுத்த போகிறோம். பிரியாணிக்கு போகிறப்ப அரிசி போகிறப்ப நம்ம மீதி உப்பு சேர்த்துக்கலாம். மட்டனை வந்து தனியாக செய்ய போகிறோம், அப்பையும் நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். அதனால் வந்து இப்போ வந்து அரை உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனதுனால ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சா சூப்பராக மட்டன் வெந்துருங்க. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மட்டனை தனியாக வடித்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பிரியாணி தாளிக்கிறது தான். பிரியாணிக்கு ஏழு லிட்டர் கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். எண்ணெய் காஞ்ச உடனே பன்னெண்டு கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்துறேன். பெரிய வெங்காயத்து கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பிரியாணி இலை சேர்த்திக்கிறேன். நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துறேன். அதாவது காரம் கம்மியாக தான் கேட்டாங்க. நம்ம அதுவும் இல்லாமல் மட்டனை வந்து தனியாக வடித்து எடுத்துட்டோம். அதனால் வந்து கிலோவுக்கு பத்து கிராம் வீதம் முந்நூறு கிராம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிறப்ப வெங்காயம் சீக்கிரமாக அந்த ப்ரௌன் கலர் கிடைக்கிற அளவுக்கு நல்லா வரும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் வதக்கினோன்னே நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ரெண்டு கிலோ தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம பிரியாணினா ஆக்சுவலாக முப்பது கிலோவுக்கு மூணு கிலோ சேர்த்துவோம். இப்போ நம்ம ஆல்ரெடி பிரியாணி தண்ணிலையும் இஞ்சி பூண்டு போட்டதுனால நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு கிலோ தான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம நூறு கிராம் மிளகாத்தூள், நூற்றம்பது கிராம் மல்லித்தூள், இதை நம்ம வந்து அந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நம்ம ஏன் எண்ணெயிலே போடுறோம் அப்படின்னா, இப்படி போடுறப்ப தான் பிரியாணிக்கான கலர் கிடைக்கும். அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் இருக்கிற பச்சை வாசமும் போகும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி மசாலா நூற்றம்பது கிராம் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே அரைச்ச பிரியாணி மசாலா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் நாலும் சேர்த்து அரைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதில் நூற்றம்பது கிராம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டு கட்டு மல்லி, ரெண்டு கட்டு புதினா நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம்.
மல்லி புதினா நம்ம ஃபைனல் ஸ்டேஜ்லேயும் போடுவோம். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போடுறது பிரியாணிக்கான ஃப்ளேவரை கொடுக்கும். இது வந்து எண்ணெயில் பொரியிறப்ப நமக்கு பிரியாணி சூப்பரான வாசனை அடிக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நான் கெட்டி தயிர் ஒரு மூணு லிட்ரு ஊற்றுறேன். தயிர் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு தக்காளி பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு ஒம்பது கிலோ தக்காளி அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து தக்காளி கரையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா தாங்க பிரியாணிக்கு டேஸ்ட்டை தரும். நான் ஆல்ரெடி சொல்கிறது தான். இந்த மசாலா நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக செய்கிறோமோ அந்தளவுக்கு தான் பிரியாணி டேஸ்ட் வரும். தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம உலக்கி தண்ணி சேர்த்துக்கலாம். உல தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம நாற்பது கிலோ மட்டன் வேக வச்சு வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் நம்ம சேர்த்துறோம். மட்டன் வேக வச்ச எல்லா தண்ணியும் நம்ம ஊற்ற போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம தண்ணி அளந்து தான் நாற்பத்தஞ்சு லிட்டர் வச்சுருந்தோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணின்னு கணக்கு வச்சு வச்சுருந்தோம். அதையும் ஊற்றி நல்லா கொதிச்சப்பனால நம்ம வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம் அரிசி, அதை நல்லா களைஞ்சி வச்சுருந்தோம். அதை வந்து திரும்பியும் ஒரு டைம் வடித்து அரிசி வந்து நம்ம இதில் கொட்ட போகிறோம் பாருங்கள். இந்த டைமில் நம்ம உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா கிண்டி விடலாம். அனலை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், ரொம்ப அதிகமாக வச்சிடக்கூடாது. ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா பிரியாணியோட டேஸ்ட்டே போயிடும். மீடியமான அனல் வச்சு ஒரு கால் மணி நேரம் கிண்டினா போதுங்க, கரெக்டாக தம் போகிற பக்குவத்துக்கு வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தம்மு போட வேண்டியது தான். நெருப்பு கொட்டி தம் போகிறதுக்கு முன்னால் நமக்கு இன்னொரு வேலை பாக்கி இருக்குது. ஒரு சில்வர் பேசனை பிரியாணிக்கு நடுவில் புதைச்சி வச்சுட்டு அதில் ஒரு லிட்ரு நெய் சேர்த்தினேன். நெய் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான பசுமாட்டு நெய் தாங்க சேர்த்தணும். நெய் வந்து பிரியாணியோட ஹீட்லேயே உருகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து நமக்கு இன்னொரு வேலை பாக்கி இருக்குது. அரைக்கட்டு மல்லி அரைக்கட்டு புதினா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருந்தோம். அதை வந்து பிரியாணி மேலே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுட்ருக்கோம் பாருங்கள். இந்த ஃபைனலாக வந்து இந்த பிரியாணிக்கு மேலே இந்த மல்லி புதினா சேர்த்துறது இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம தம் உடைக்கிறப்ப சூப்பராக வாசனை அடிக்கும். இப்போ வந்து நெய்யில் நம்ம ரெண்டு கிலோ தூள் முந்திரி போடலாம். தூள் முந்திரி போட்டு நெய்யும் முந்திரியும் சரிசமமாக இருக்கிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு இந்த டைமில் தான் நம்ம தட்டை வச்சுட்டு நெருப்பை கொட்டி தம் போட போகிறோம். இந்த மாதிரி தம் போடுறப்ப இந்த ஹீட்டில் முந்திரியும் நெய்யும் ஹீட்டாகி அப்படியே பொரிஞ்சிரும். நம்ம கடைசியாக வந்து அதை அப்படியே பிரியாணி மேலே கொட்டி தம் உடைப்போம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் கரெக்டாக தம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தம்மை உடைச்சிடலாம். பாருங்கள், முந்திரி நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், அப்படியே ரொம்ப கருகும் இல்லை, சூப்பராக அப்படியே கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. அதை அப்படியே கொட்டிட்டு நம்ம அப்படியே தம் உடைக்கிறோம் பாருங்கள். பிரியாணி இது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மட்டன் பிரியாணிக்கு உண்டான வாசனை கொஞ்சம் கூட குறையில, ரொம்ப சூப்பராக இருந்தது. வேக வச்சு வடித்து வச்ச மட்டனை நான் ட்ரையாகவும் இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் மட்டன் மசாலா மாதிரி செஞ்சுருந்தேன். அப்படியே செமி கிரேவி மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் விருந்துக்கு வந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா முட்டை வச்சு mutton biryani, ஒரு கப்பு மட்டன் மசாலா, ஒரு கப்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு கப்பு குடல் ஃப்ரை, ஒயிட் ரைஸு, எலும்பு குழம்புன்னு சூப்பராக அசத்திட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் விசேஷம்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.